Hi, good evening. Welcome to Indhu'sinfo. இப்போ ஒரு அப்டேட், itk அப்டேட் எங்கள் குரூப்பில் கோஆர்டினேட்டர் கொடுத்துருக்காரு. இது வந்து கவர்மெண்ட்லேருந்து அதிகாரப்பூர்வமாக கொடுத்தது. என்னென்னா, 2024-25ஆம் ஆண்டு கல்வியாண்டுக்கு இல்லம் தேடி கல்வி மையங்கள் வந்து செயல்பட தொடங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் 10ஆம் தேதி முதல் வந்து யாருக்குமே இல்லம் தேடி கல்வி மையத்தை செயல்படுத்த வந்து அனுமதியை வழங்கலை. எல்லா தன்னார்வலர்களும் வந்து இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தி செஞ்சு அது எல்லாமே ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கோஆர்டினேட்டர் ஒரு லிஸ்ட் எடுத்து யார் யார் வந்து ஒழுங்காக பண்ணியிருக்காங்க, அந்த இமேஜஸ் எல்லாத்தையுமே டிஎல்எம் இது எல்லாமே வந்து அவங்க பார்த்து இவங்க ஒரு லிஸ்ட்டு வந்து நம்ம கவர்மெண்ட்க்கு சென்ட் பண்ணி அவங்க அப்புறம் யார், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய 3 மாதத்துலையுமே நம்ம பதிவேற்றம் செஞ்சிருப்போம் இல்லையா, அந்த புகைப்படம் ப்ளஸ் மாணவர்களுடைய எண்ணிக்கை, நம்ம அட்டண்டன்ஸ் போட்டது, தன்னார்வலோட ஈடுபாடு எப்படி இருக்குன்னு எல்லாத்தையுமே வேலிடேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு இல்லம் தேடி கல்வி மையங்கள் நம்ம செயல்படுத்தலாம்னு எந்தெந்த வாலண்டியர்னு அவங்க லிஸ்ட்டு கொடுத்தாதான் அவங்க மட்டும்தான் செயல்படுத்தணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் யாரும் இப்போதைக்கு ஓப்பன் பண்ண தேவையில்லை. அண்ட் then வந்து மாநில மையம் வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்றி தான் இல்லம் தேடி கல்வி மையங்களை தொடங்க வேணும். அது வரைக்கும் எந்த பள்ளியிலுமே உங்கள் எல்லா ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இப்போதைக்கு இல்லம் தேடி கல்வி மையம் செயல்படக்கூடாதுன்னு. ஸோ யாராவது அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை ஃபில்லப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு அதை ஃபில் பண்ணுங்கள். அப்போ மட்டும்தான் நம்மளால் அகைன் வந்து நம்மளுடைய சென்டரை வந்து நடத்த முடியும். அப்போ தான் நமக்கு இந்த 1000 அந்த ஊக்கத்தொகை கூட கண்டிப்பாக வரும். ஸோ யாரும் ஃபில் பண்ணாமல் இருக்காதீங்க. முதல் ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம itk ஆப்பில் அதை செக் பண்ணிவிட்டு எல்லாருமே ஃபில் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட் வந்ததை நான் உங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர அப்டேட்ஸை நான் உங்களுக்கு உடனே உடனே சொல்கிறேன். Thank you.